புதுச்சேரி மின்துறை மின் கட்டணத்தை உயர்த்தப் போவதாக அறிவித்த நிலையில் அதனை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்புகள் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மின்துறை அமைச்சர் தலைமையிலேயே ஆலோசனை கூட்டம் நடத்தி மின் கட்டணத்தை திரும்ப பெற மின்துறை ஒழுங்கு ஆணையத்தை வலியுறுத்தப் போவதாக அறிவித்திருந்தனர். இதனை உறுதிப்படுத்துவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பு தலைவர்கள் மின்துறை உயர் அதிகாரியை சந்தித்து நிலைப்பாட்டை கேட்டறிந்தனர். மின் கட்டணத்தை திரும்ப பெற்றால் பொதுநல அமைப்புகளின் புதுச்சேரி காரைக்கால் போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது தொடர்பாக ஆலோசனை செய்து அறிவிப்பதாக தெரிவித்தனர். அப்போது லோக ஐயப்பன், சுகுமாரன், அழகர் பிரகாஷ், ராஜா, சுவாமிநாதன், தமிழ்நெஞ்சன், வேலுமணி ஆகியோர் உடனிருந்தனர்.
இது இது ஃபுல்லாக மக்கள் தலையில்
மாற்றி கொடுத்துருவாங்க.
மானியம் நம்மள ஃபண்டை வந்து
திணிக்கப்படுற ஒரு வரியாக இருக்குது. அதனால் இந்த வரி வந்து இது அரசாங்கம் மானியமாக ஏற்றுச்சுன்னா எங்களுக்கு அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
அதுதான் அதுதான் அது அதுதான் அதுதான் முயற்சி பண்ணுறோம்.
ஆனால் நீங்கள் சொல்லிட்டு மறுபடியும் வந்து நிலுவையெல்லாம் சேர்த்து ஒரேடியாக மக்கள் தலையில் வச்சிட போறீங்கன்ற ஒரு பயம்தான் போகுது.
இன்னும் முடியாது.
அப்போ அடுத்த மாதம் வரி வராது, இந்த உயர்த்தப்பட்ட வரி அடுத்த மாதம் வராது.
அப்போ அதை சொல்ல முடியாது. அதுக்குள்ள நீங்க அதுக்குள்ள கவர்மெண்ட்ல அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, பண்ண பண்ண முடியும், பண்ணுவோம்ல,
தற்போதைக்கு தற்போதைக்கு இல்லைன்றார் சார்.
அப்புறம் கொடுத்தா நீங்கள் வெளிப்படுத்துவீங்களா?
வெளிப்படுத்திடுவோம், அவ்வளோதான்.
அப்புறம் கொடுக்கலன்னாக்கா பண்ண மாட்டேன்.
ஆ, கொடுக்கலன்னா பண்ண மாட்டேன், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்போ அப்ரூவல் கொடுக்குறாங்கன்றது என்னைக்கு நீங்கள் சொல்லுவீங்க? அப்ரூவல் கொடுத்தாங்க கொடுக்கல, அப்ரூவல் கொடுத்தா அன்னைக்கே நீங்கள் அறிவிப்பீங்களா?
அவர் கையில எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சார் சார் கொடுத்தா அன்னைக்கே அறிவிப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ, ஏன்னா அறிவிக்காத நீங்கள் வாங்கினா அதோட பெரிய இஷ்யூ ஆகிடும் உங்களுக்கு.
ஆ சார், அது சார் சார் அது சார் நான் சார் நான் நான்.
ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு இல்லை, நீங்கள் வந்து அதிகாரி, நீங்கள் சொல்றதை செய்ய போறீங்க. ஒரே ஒரு செய்தி என்னன்னாக்கா, தடை இல்லாத மின்சாரம் நம்ம கொடுக்கவே முடியல.
இல்லை வந்து மூவாயிரம் ரூபாய் கட்டினா அவன் எங்க போவான்?
மக்கள் வந்து ஏதாவது ஒரு பகுதியில் தினம் தினம் மின்சார தடையால் அவதிப்படுறாங்க.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.